السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் நீ உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن. எங்களை விட்டும் கவலையை போக்கிய அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும் என்று சுவனவாதிகள் கூறுவார்கள். பொதுவாக கவலையில்லா மனிதர்கள் சொர்க்கவாதிகள் மட்டும்தான் என்று குர்ஆன் கூறுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு பலர் வியாபாரத்தில் உயர முடியாமல் துவண்டு போவதற்கு காரணம் இந்த மனக்கவலைதான். பலரும் படிப்பில் கவனம் செலுத்தாமல் பின்னடைவை சந்திப்பதற்கு காரணமும் இந்த மனக்கவலைகள்தான். இன்றைக்கு அதிகமாக நடக்கக்கூடிய விபத்துகளும் தற்கொலைகளுக்கும் காரணம் இந்த மனக்கவலைதான் என்பதை நமக்கு மார்க்க வல்லுநர்கள் கற்றுத்தராங்க. ஒருவன் என்னதான் திறமையுள்ளவனாக, விவேகமுள்ளவனாக, வீரனாக, அறிஞனாக, கலைநயம் கலைநயம் உள்ளவனாக இருந்தாலும் கவலை அவனை சூழ்ந்து கொண்டால் அவனிடம் இருக்கும் அத்தனை திறமைகளும் பயனற்று போய்விடும். ஏன்னா அந்த கவலையினால அவனிடம் இருக்கக்கூடிய எந்த திறமைகளும் என்ன செய்யாது, வெளிப்படாது. அந்த சூழ்நிலைகள் தான் என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு அந்த கவலை என்பது எல்லா விதமான திறமைகளையுமே பாதிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு மார்க்க வல்லுநர்கள் கற்றுத்தரக்கூடிய சில விஷயங்களை நாம் பார்க்குறோம். அதனால தான் அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: அர்பாத்துன், நான்கு விஷயங்கள், தஹதிமுல் பதன, உடலை சிதைத்து விடக்கூடியதாக இருக்கும் என்பதாக குறிப்பிடுறாங்க. நான்கு விஷயங்கள் உடம்பை என்ன செய்யும், உடலையே சிதைத்து விடும் என்பதாக சொல்லிவிட்டு அந்த நான்கு விஷயங்களையும் சொல்றாங்க. அல் ஹம்மு, ஒன்று துக்கம், வல் ஹுஸ்னு இன்னும் கவலை, வல் ஜூ இன்னும் பசி, வஸ்ஸஹரு, கண் விழிப்பு, இவை நான்கும் என்ன செய்யும்? உடலை சிதைத்து விடும் என்பதாக அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய அந்த விஷயத்தை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. அதுதான் ஒரு மனிதனுடைய கவலை, துக்கம், பசி, இப்படி இரவு முழுவதும் கண் விழித்திருப்பது, இப்படி நான்கு விதமான விஷயங்கள் அந்த மனிதன் என்ன செய்கின்றது, உடலை சிதைத்து விடக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக நம்ம பார்க்கிறோம். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கவலையிலிருந்து அதிகமாக அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். பாதுகாப்பு தேடும்படியும் உபதேசித்தும் இருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பல ஹதீசுகளின் மூலமாக அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி, அபு தாவூது என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிற்கு வருகிறாங்க. அங்கே அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருந்தாங்க. தொழுகை இல்லாத இந்த நேரத்தில் மஸ்ஜிதில் அமர்ந்திருக்க காரணம் என்ன, ஏன் அங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க? இந்த நேரம் தொழுகைக்குரிய ஒரு நேரம் அல்ல, அப்படி இருக்க இந்த தொழுகை நேரம் இல்லாத ஒரு நேரத்தில் எதற்காக நீங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் உரைத்தார்கள் இவ்வாறு: எனக்கு அதிகமான கடன்களும் கவலைகளும் இருக்கின்றது யா ரசூலல்லாஹ், அதனால தான் இப்படி வந்து அமர்ந்துள்ளேன் என்பதாக அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டாங்க. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, ஒரு துவாவை நான் கற்றுத்தருகின்றேன், ஒரு துவாவை உமக்கு நான் கற்றுத்தரவா? அந்த துவாவை நீங்க ஓதுனீங்கன்னா உங்களுடைய எல்லாமே என்ன செய்யும், கவலைகள் கடன் அனைத்துமே நீங்கி விடக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த துவாவை கத்துக்கிடுறீங்களா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டவுடன் அவசியம் கற்றுத்தாருங்கள் யார சொல்லலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதை அந்த துவாவை எனக்கு நீங்க கற்றுத்தாருங்கள் என்பதாக, அதை நான் கற்றுக்கொள்கின்றேன் என்பதாக சொன்னவுடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவை என்ன செஞ்சாங்க, கற்றுத்தந்தாங்க. அந்த துவாவை நீர் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தால் அல்லாஹ் உன் கவலைகளையும் கடன்களையும் போக்கி விடுவான் என்று கூறி அந்த துவாவை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க இவ்வாறு: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், கடந்த காலம் வருங்காலத்தின் கவலையை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் ஆஜிஸி வல் கஸல்.
யா அல்லாஹ், அதே போன்று இயலாமை சோம்பலை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹல். யா அல்லாஹ், கோழைத்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். யா அல்லாஹ், கடன் என்னை மிகைப்பதை விட்டும், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் மிகைத்திருக்கின்றது அல்லவா, அந்த கடன் மிகைப்பதை விட்டும் எதிரிகளின் அடக்குமுறையை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அந்த துஆவை என்ன செஞ்சாங்க, கற்றுத்தந்தாங்க. அந்த துஆவை நான் என்ன செஞ்சேன், தினமும் காலை மாலையிலே ஓதி வந்தேன். அல்லாஹ் என் கவலையையும் போக்கிவிட்டான், என் கடனையும் அடைத்து விட்டான் என்று அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபுதாவுத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இஸ்லாம் கற்றுத்தருகிற இந்த வழிமுறைகளை நாம் வாழ்க்கையில் செயல்படுத்தினால் கவலையில்லாத வாழ்க்கை வாழலாம், அல்லது அந்த கவலையின் மூலம் ஏற்படும் விபரீதங்களை தடுத்து விடலாம் என்பதைத்தான் நமக்கு என்ன செய்யப்படுகின்றது, இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆனா நாம் என்ன செய்யறதில்ல, இப்படிப்பட்ட மார்க்கம் தரக்கூடிய வழிமுறைகளை நாம் பின்பற்றுவதும் இல்லை. அதே போன்று இப்படி கற்றுத்தரக்கூடிய சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வதும் கிடையாது. பல விதத்தில் என்ன செய்யறாங்க, கடன்பட்டு கவலைப்பட்டு அதன் மூலமாக சில விபரீதமான முடிவுகளையும் கூட மனிதர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் இருக்கின்றது. அதனால தான் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய மார்க்க பண்புகளை நாம் கற்றுக்கொண்டால் நிச்சயம் வாழ்க்கையில் நிம்மதி வரக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்படும் என்பதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய திருமறை வசனமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த நல் துஆக்களும் நமக்கு என்ன செய்கின்றன, மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக அமையப்பெறுகின்றன. அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் கவலைகளை போக்கி நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் துக்கங்களையும் அதே போன்று கடன்கள் மற்றும் அனைத்து விதமான கவலைகளையும் அல்லாஹு தாலா போக்கி வளமான நல்வாழ்வை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.